அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சீக்கிரம் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வருவது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏனென்றால் இந்த உலகத்தின் பாடுகள், உபத்திரவங்கள், துக்கங்களெல்லாம் முடிந்து தேவனோடு கூட நித்திய நித்திய காலமாக என்றென்றைக்கும் வாழப்போகிற ஒரு இடத்திற்கு நம்ம செல்ல போகிறோம். அதுதான் கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை. நீங்கள் அப்படி நம்புறீங்களா? கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறீங்களா? அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். எனவே அவரை துதிச்சு அவருடைய நாமத்தை பாடி எல்லாரும் மகிமைப்படுத்துவோம். இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. சமாதான காரண நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. சமாதான காரண நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஏசப்பா, இந்த நாளில் எத்தனையோ காரியங்கள் எங்களை ரொம்ப சோர்வுபடுத்துகிறது. சோர்வு வரும்போது எங்களால் செயல்படவே முடியலை. முடங்கி போய்விடுகிறோம், மனமுடைந்து போய்விடுகிறோம், தளர்ந்து போய்விடுகிறோம், நிற்க கதி இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய எல்லா சோர்வுகளிலும் எங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறதற்காய் நன்றி. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதி, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் நாற்பது பனிரெண்டை வாசிக்கிறேன். எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது. நான் நிமிர்ந்து பார்க்க கூடாதிருக்கிறது. அவைகள் என் தலையிலும் என் தலை மயிரிலும் அதிகமாயிருக்கிறது. என் இருதயம் சோர்ந்து போகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதவசனத்தில் நமக்கு ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்கிறார்? இந்த உலகத்தில் நமக்கு விரோதமாய் நடக்கக்கூடிய தீமைகள், நமக்கு விரோதமாய் இருக்கிற நாம செய்கிற சில பாவங்கள், சில நேரம் நம்மளை நிமிர்ந்து நிற்க விட விடாதபடிக்கு நமக்குள்ள ஒரு பயங்கரமான சோர்வை கொண்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில தீமைகள் நம்மளை சூழ்ந்து நிற்கும். சில மனிதர்கள் நமக்கு விரோதமாக செய்யக்கூடிய தீமைகள், சில நேரம் நாமளே செய்யக்கூடிய தீமைகள் என்ன செய்கிறது என்றால் நம்மளை தொடர்ந்து பிடிக்கும். சில பாவத்தை பாருங்க, ஒரு பாவத்தை விளையாட்டாக செய்யக்கூடிய சில பாவங்கள் உண்டு. அதை ஒரு சும்மா ஒரு டைம் பாஸுக்காக அதை செஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த பாவம் என்ன செய்கிறது, நம்ம விட்டாலும் நம்மளை அது விடாது, அது நம்மளை தொடர்ந்து பற்றி கொண்டே இருக்கும். உதாரணத்திற்கு நாம் எல்லாருமே இந்த நாட்களில் அதிகமாக செல்ஃபோன் உபயோகப்படுத்துகிறவங்களா இருக்கிறோம். எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, இன்டர்நெட் யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு வழக்கமான காரியமாயிற்று. ஆனால் பாருங்கள், அந்த ஸ்மார்ட் ஃபோனில் நிறைய காரியங்கள் வருகிறது. இன்டர்நெட் மூலமாக நிறைய காரியங்களை பார்க்கலாம், வீடியோக்கள் பார்க்க முடியும், ஃபோட்டோக்கள் பார்க்க முடியும், நிறைய காரியங்களை தேட முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஆனால் சில காரியங்களுக்குள்ளே நம்ம போய் அதை பார்த்து அதில் தொடர்ந்து ஒரு நாள் பார்த்தோம், அது நமக்கு ஒரு உற்சாகமாக இருந்தது. ரெண்டு நாள் பார்த்தோம், அது நமக்கு உற்சாகமாக, அது நமக்கு ஒரு சந்தோஷமாக தெரிந்தது. இப்படி தொடர்ந்து பல காரியங்கள் அதில் தேட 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 கொஞ்ச நாள் கழிக்கும் போது என்ன ஆயிரும்னா, அது இல்லாமல் நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரிக்கு அது நம்மளை தொடர்ந்து பிடிக்கிறது.
நம்முடைய ஜெப நேரத்தை ஆக்கிரமிக்கிறது, நம்முடைய மனதை சோர்வுபடுத்துகிறது, நம்முடைய இருதயத்தின் பரிசுத்தத்தை கெடுக்கிறது. இப்படி பல விஷயங்கள் நம்மளை தொடர்ந்து பிடிக்கிறது. இதனால் இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட காரியங்கள், சில விஷயங்களுக்கு சில காரியங்கள் நம்மளை தொடர்ந்து பிடித்து நம்மளை அடிமைப்படுத்தும் போது நம்முடைய இருதயம் சோர்ந்து போய்விடுகிறது. ஒரு சலிப்பு உண்டாகிறது, ஒரு வெறுப்பு உண்டாகுது. நம்மளை குறிச்சே நம்ம மேலே ஒரு வெறுப்பு, நமக்கே நம்மளை பிடிக்கலை. ஐயோ, நான் ஏன் இப்படி இருக்கிறேன், எதற்கு இப்படி நான் போயிட்டேன், ஏன் என் ஜெப வாழ்க்கை போயிட்டேன், ஏன் என்னுடைய பரிசுத்தம் போயிட்டேன் என்று சொல்லி நம்மளை குறித்து நமக்கே ஒரு வெறுப்பு உண்டாகி இது நம்மளை கடைசியில் எங்கே கொண்டு போகிறது? சோர்வுக்குள் கொண்டு போய்விடுகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ச இந்த சத்தத்தை கவனிக்கிற அன்பு நண்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களை ஏதோ ஒரு விஷயம் இப்படி தொடர்ந்து பிடிக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அதை நம்ம மேற்கொள்ளணும், அதை நம்ம ஜெயிக்கணும். அது கடைசியில் நம்மளை ரொம்ப சோர்வுபடுத்திடும், உங்களையே உங்களுக்கு வெறுப்பு உண்டாக்கிரும், உங்கள் எதிர்காலத்தை குறித்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும், உங்கள் மனம் மிகுந்த சஞ்சலமடைய ஆரம்பிச்சிரும். ஆதலால் எதற்கும் இந்த உலகத்தில் நாம் அடிமையாகி விடவே கூடாது. ஏதாவது உங்கள் மேலே மிஞ்சி வல்லமை கொள்ளுகிறது என்றால் உடனேயே அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெயிப்பதற்கு முயற்சி செய்யணும். அதற்கு ஜெபம், பரிசுத்தாவின் நிறைவு, வேதத்தை வாசிக்கிற அந்த காரியங்கள், இதெல்லாம் நமக்குள்ள அதிகரிக்கும் போது இந்த மாதிரி காரியங்களுக்கு நம்ம அடிமைப்படாமல் வெற்றி அடைய முடியும். இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை உங்களுக்கு தருவாராக. உங்கள் சோர்வு நீங்குவதற்காக நான் உங்களுக்காக ஜெபிக்கப் போகிறேன். அன்பு தகப்பனே, உங்கள் பிள்ளைகளுடைய இருதயங்களில் சோர்வு வருகிறது நிமித்தம் மனம் தளர்ந்து போய் தவித்து கொண்டிருக்கிற நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை அந்த விதமான பொல்லாத சோர்விலிருந்து அவர்களை எந்த வல்லமை அக்கிரம விஷயங்கள் மிஞ்சி வல்லமை கொள்ளு கொள்ளாதபடிக்கு அவங்களை கிருபையினாலே சூழ்ந்து காத்திரளும். சோர்வுகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.